அதாவதுங்க இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ்க்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா Modi அவர்களுக்கு ஏன் இவ்வளவு மரியாதைன்னா, அது ஒபாமா ஒரு தடவை சொல்லியிருக்காரு, Putin எல்லாருமே என்ன இந்த மாதிரி ஒரு லீடர் நாங்கள் பார்த்ததில்ல. ஜிங்பிங்கே சொல்லுவார், எப்பேற்பட்ட தலைவருக்கும் ஒரு ஒரு ரெஸ்ட்னு ஒரு நாள் இருக்கும், ரெஸ்ட்னு எடுப்பாங்க எப்பவுமே.
ம். ஆ.
இன்னொன்று ஃபேமிலிலாம் இருக்கும். எங்கேயாவது ஒரு மூலையில் எப்பாவது ஒரு இடத்துலையாவது நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும், என் பேத்திக்கு இன்னைக்கு பிறந்த நாள், என் பேத்திக்கு என் பொண்ணுக்கு வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கா பிரசவம் ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
இவருக்கு அது இல்லை. சரி குடும்பம் தான் இல்லை அப்படின்னா, அவர் குடும்பம் இல்லைன்னா கூட அதுக்காக நீங்கள் ஒன்று ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காரு, குடும்பம் இல்லைன்னா தான் இருக்காரு, பாதி நாள் ஊர்லேயே இருக்கிறது இல்லை. சரி குடும்பம் இல்லைன்னா இவர் பர்சனலாக என்ஜாய் பண்ணலாம்ல, ஒரு ரெஸ்ட் எங்கேயாவது போகணும், ரெஸ்ட்டே கிடையாது.
ஆ.
இன்னொன்று அவங்க எல்லாம் சொல்கிறது, எப்போ ஒரு மனுஷன்கிட்ட பேசினாலும், இப்போ எங்கிட்ட Putin அவர்லாம் சொல்கிறது என்னன்னா, எங்கிட்ட பேசுனீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் பேசுனீங்கன்னா ஒன் ஹவர் பேசுனீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாட்டை பற்றி பேசுவேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பாலிட்டிக் வெளியே பாலிட்டிக்ஸ் பேசுவேன், ஒரு பத்து நிமிஷம் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுவேன்.
ம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க, எனக்கு கல்யாணம் ஆகும்போது நான் லவ் மேரேஜுங்க அப்படி பேசுவாங்கல்ல. பட் இவர்கிட்ட நாங்கள் பேசும்போது அறுபது நிமிஷமுமே நாங்கள் எந்த டாபிக் போனாலும் இந்தியாவுக்கு ஏதாவது கொடுப்பீங்களா, இந்தியாவுக்கு அந்த அந்த இது எப்படியாவது எங்களுக்கு அனுப்புவீங்களா, கொஞ்சம் எக்ஸ்போர்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தலாமா, இப்படியே ஒரு மனுஷன் பேசிட்டு இருந்தாருன்னா அப்போ ஒரு சிந்தனையில் வந்து வாழ்க்கை முழுக்க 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 இந்தியா India India, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அவரை முதல்ல பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, அப்புறம் பிரமிப்பாச்சு. இப்போ எப்படி பார்க்குறோன்னா இவரை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியரில் பார்த்து நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்களோ இப்படி ஒருத்தரை கிடச்சிருக்குதுன்னு.
Prime minister.